பேசியிருக்கும் பொழுது சொன்னீங்க, ஆஹ் எதுக்கு நீங்க வேற ஜீவராசிகளை வேற இதை பாக்குறீங்கன்னு. ஆனா நீங்க சொன்ன மாதிரிங்கய்யா, ரெண்டு நாள் மூணு நாள் முன்னாடி இப்படியே நடந்ததுங்கய்யா. நான் வந்து மலையில வரேன், வேலை முடிச்சுட்டு மதியானம் சாப்பிடல, நைட்டு பசி மணி பத்தரை ஆயிட்டு. அந்த நாய் எப்பவும் போல நம்ம வீட்டு முன்னாடி இருக்கிற ரெண்டு நாய் வரும், சரி சாப்பாடுக்கு நின்னுது. ஒரு நாய் தான் வந்துச்சு. எனக்கு ரொம்ப பசி, மழை தூறிட்டு இருக்கு. சரி வண்டியை நிப்பாட்டிட்டு எப்போ இருக்கிற கடை இல்ல, உள்ள போயிட்டு வீட்டுல போய் எப்பவும் பிஸ்கெட் இருக்கும், ஒய்ஃபும் பிஸ்கெட் காலி ஆயிட்டு போனா நான் மழையில நனைஞ்சிட்டு சரி ஃபர்ஸ்ட் குளிச்சிருவோம் அப்படின்ட்டு குளிச்சுட்டு அதுவும் வெளியவே நின்றுட்டு இருக்குது. எனக்கு குளிக்கும் போதுதான் அப்ப எண்ணம் வந்து தோணுது, சப்புன்னு அடிச்ச மாதிரி, யார் நிக்கிறா, நீ நாயின்னு பார்த்துட்டு வந்தியா, அது ராஜசேகர் ஐயா. அது அதுக்கு மூணு நாள் நீங்க பேசிருக்கீங்க, நான் பாத்திருக்கேன். ஆஹா, குளிச்சுட்டு வேகமா வெளியே வந்து கையில கட்டிட்டு வேகமா போய் கொடையை பிடிச்சிட்டு போய் பிஸ்கெட்டை வாங்கிட்டு வந்து எனக்கு அதை போட்ட உடனே தான் அதுக்கு நிம்மதியா சாப்பிட்டுதான் வீட்டுல வந்து சாப்பாடுல கை வச்சேன். உண்மையிலேயே அந்த உணர்வு நிலை நல்லா இருந்ததுங்க. நேற்று முந்தா நேத்து பாத்தீங்கன்னா நிலாவுல நீங்க என்ன வேணா நினைச்சுக்கோங்க, அந்த தலப்பா கட்டிட்டு உங்க முகம் எனக்கு தெரிஞ்சது. நிலாவுல ஒரு ஆறரை மணிக்கு வந்து நான் வந்து கிராஸ் பண்ணி போறேன். அப்படியே அந்த முழு நிலவு இருக்கு. அந்த முழு நிலவுல அந்த தலப்பா கட்டணமா அந்த ஃபேஸ் தாடியோட எனக்கு தெரிஞ்சது. நூத்துக்கு நூறு உண்மை. அது எப்படி யாருக்கோ எப்படியோ எனக்கு தெரியாது. நான் உணர்ந்தேன், நான் உணர்ந்தேன், நான் மனசார பார்த்தேன்.
சரி,
ஆஹ் கருத்துக்கள் வந்து அவ்வளவு அவ்வளவு ஒரு ஆழமான கருத்துக்குங்கய்யா. இப்ப நீங்க சொல்ற இந்த சக மனிதன் நம்மை போட்டு பார்த்துட்டு ஒண்ணுமே பிரச்சனை இல்லைங்கய்யா.
ஆமா,
அதாவது சில நம்ம குழுக்கள் எல்லாம் நம்ம வந்து எல்லாரும் பெரிய மனிதர்கள் பேசுறாங்க. சோ வெளியே வந்தோடனே வந்து வேற ஆளா பார்க்க போய் தான் இந்த பிரிவினையே, நீங்க சொன்ன மாதிரி அந்த ஒருமை இல்லாம அந்த பிரிவினையே அதான் அதனாலதாங்கய்யா. நம்ம எல்லாருமே நம்ம ஒண்ணு போல பார்க்கும்போது, நாம பார்க்கும்போது அந்த துன்பம் நமக்கா தெரியும் போது ரொம்ப ஒரு அற்புதமான அது ஒரு பேச்சுங்க. நீங்க அந்த பஸ்ல பேசிட்டு போனதையும் கேட்டங்கய்யா. நம்ம இப்ப ரீசெண்டா நீங்க வடலூர் போகும்போது, ஆமா, அந்த ஏரி குளங்கள்ல வந்து நம்ம மீன்கள் வந்து பார்க்கும் பொழுது எனக்கு தெரியுதுன்னு சொன்னீங்க. கண்டிப்பா மற்றவங்களுக்கு தெரியாது அது வந்து. ஆஹ் அந்த தண்ணி வத்தி போய் அந்த இது நீங்க சொல்லும் பொழுதெல்லாம் ஜஸ்ட் நம்ம அதை உணரவாது செய்யணும். நம்ம அந்த நிலைமையில நம்ம ஆமாங்க,
சொல்ற பேசுறாங்கன்னா அப்ப யாரோ ஒருத்தர் கேட்பாங்க, யாரோ ஒருத்தர் அதை பத்தி
ஆமா ஆமா ஆமாங்க, உம் ஆமாங்க, ஆமாங்க, கண்டிப்பாங்க.
கட்டாயம் நடக்கும்.
புல்லாகி போனா எல்லா உயிரா நம்ம பிறந்துதான் வளர்ந்துருக்கணும். இப்ப எல்லாமே நம்ம அத அந்த ஒரு உணர்வு நிலையில இருக்கும்போது இப்ப இன்னும் கொஞ்சம் நமக்கு இதமா இருக்குதுங்க. நீங்க சொன்ன மாதிரி அது ரொம்பவே நல்லா இருக்கு. ஒரு ரெண்டு பேர் வந்து வராங்களா ஒரு கஷ்டம், அந்த உணர்வுகளை நம்மளா இப்ப உணர முடியுதுங்க நீங்க சொன்ன மாதிரி. ஆமா, ஒரு கஷ்டப்பட்டு ரோட்ல வந்து ஒருத்தவங்க இணைஞ்சு நிக்கிறானோ, நம்ம அந்த இடத்துல நின்னா இப்படி அவ்வளவுதான், அதை உணர முடியுது இப்ப வந்து. ஓ சரி, அப்ப நம்ம இந்த உணர்வுல இருக்கோமா, நம்ம அப்ப அதுக்கு என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், அது பெரிய பாயிண்டிங்க. இப்ப ஒரு மூணு நாளா நீங்க அனுப்புனது, நீங்க அந்த இப்ப லாஸ்டா வடலூர்ல பேசுனது, இப்ப ரெண்டு பேர்த்த ரெக்கார்டு போட்டு அனுப்புனதெல்லாம் பெரிய விஷயத்த ஆழமா சொல்லியிருக்கீங்க. அது பெரிய ஒரு தாக்கங்கய்யா உண்மையிலே. ரொம்ப ரொம்ப புரிதலை ஏற்படுத்தியதுங்கய்யா. ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றி நன்றி நன்றி.
ஆமாங்கய்யா, ஆமாங்க.
இப்ப நம்ம பேசுறது எல்லாமே இந்த அளவுக்கு அறிவை நம்ம எல்லாரும் ஒரு ஒருத்தர் பெற்று வச்சீங்களா, பெரிய மாற்றம் அப்பதான் இங்க நடக்கும்.
ஆஹ் ம் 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 ம்
இல்லைன்னா இங்க நடக்குது கஷ்டம்.
கண்டிப்பாங்க.
ஏன்னா நம்ம எல்லாரும் அந்த அறிவை பெறணும்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பா. ஆமா,
சூழல் இயற்கை உருவாக்குது. நம்ம எந்த அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறோமோ அதை பொறுத்து தான் அந்த மாற்றத்தை நம்ம எதிர்கொள்ள முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அந்த மாற்றத்தை நம்மளும் அடைய முடியும்.
ம் ஆமாங்கய்யா.
நானே இப்ப நான் பேசிட்டு இருந்தேன். இப்ப நான் பேசுறது எல்லாமே எந்த அளவுக்கு ஹையஸ்ட்னா ரொம்ப இன்னும் கூட டீப்பா நான் பேச முடியும். ஆனா அந்த அளவுக்கு எனக்கு கூட யாருன்னா இருந்து அதுக்கு அதை இது பண்ற மாதிரி இருந்தாங்கன்னா இன்னும் நிறைய விஷயத்த பண்ணலாம்.
ஐயோ நானு எல்லாமே நான் வந்து உங்களுக்கு எனக்கு எனக்கு ஒரு சில இதுன்னா சில சில இதை வந்து அடுத்து அந்த இதை வந்து நல்லா இன்னும் ரிப்பீட் பண்ணி போட்டோம்னு எனக்கு ஆசை. அதுல வந்து பாத்தீங்கன்னா நான் இப்ப எல்லாமே சேவ் பண்ணி வச்சிருக்கேன். <laughs> நீங்க அனுப்புறது எல்லாமே ஆமா பார்த்துட்டு அதை அப்படியே டெலிட் ஆகாம சேவ் பண்ணி வச்சிருக்கிறேன். ஆஹ் ஐயா ஆமாங்கய்யா, இப்ப நிறைய பேர் பேசுறது அனு இது இது வந்துங்கய்யா ஒரு ஆழமான இதுங்கய்யா. இதுதான் இதான் அப்படின்றத வந்து இதை எடுத்துக்கலாம். இதை எடுத்துக்கிட்டா நீங்க சொல்ற மாதிரி அந்த நீங்க இப்ப வடலூர்ல போகும்போது நீங்க பேசணும் என்ன சொல்றீங்க, இது ரொம்ப சிம்பிள். சோ நீங்க இதை செய்யாம நீங்க எதையோ செய்றீங்கன்னு சொல்றீங்க. நீங்க வந்து அவங்க நோய் வேணும்.
உண்மைதான். இப்ப எல்லாருமே பாருங்களேன், ஜீவகாருண்யம் ஒண்ணு செய்யணும், எல்லாருமே அன்பா இருக்கணும்.
ஆமா
அந்த சைடு நம்ம எல்லாரும் சேர்ந்தா இந்த இடம் இப்ப நம்ம வாழும் போது எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்குற தன்மை, மகிழ்ச்சி எல்லாமே வந்துடும்.
ஆமா ஆமா
இது வந்ததுக்கு அப்புறம் உன்னால ஏன் இறைத்தன்மைன்றது அந்த ஜீவராசி இன்னும் அன்பு காட்டுறது ஏன் கூடாத போயிடும்? ஃப்ரீ ஆயிடுறீங்களா, ஒரு பெரிய ரிலாக்ஸ் ஆயிடுதுல.
ஆமா ஆமா ஆமா
அந்த ரிலாக்ஸ் ஆகாம நீ எதுவுமே பண்ண முடியாதுங்க. இப்ப அந்த ரிலாக்ஸேஷன் வரணும் முதல்ல ஜீவகாருண்யம் செய்யும் போது அந்த அன்போட சேரும் போது உன் கூட இருக்கிறவன் சக மனுஷன் எல்லாரும் ஒன்னா வரீங்க.
பண்ண முடியாது.
ஒன்னா போது ஒரு தைரியம் வருது, ஒரு பெரிய தன்னம்பிக்கை வருது, ஒரு பெரிய ஒரு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்ட் உருவாகும்.
ஆமாங்க
அப்ப அது உருவாகும் போது நிறைய விஷயம் சிந்திக்க தோணும் ஈஸியாவே.
ஆமாங்க ஆமா ஆமாங்க ஆஹ்
இங்க சிந்தனை தான் வர மாட்டேதுல. இது இப்படி போகும்போது சிந்தனை கட்டாயம் வருமே. எல்லா ஜீவராசியும் சிந்தனை வரும்.
கண்டிப்பா.
அதை நம்ம யாருன்னு ஒரு கேள்வி கேட்க ஆரம்பிப்போம். கேள்வி கேட்க மாட்டோம்.
ஆஹ் ஆமா ஆமா
கேள்வி கேட்க அப்பதான் தோணும். நீ கேள்வி கேட்டா பதில் உங்ககிட்ட தான். ஏன்னா கேள்வி நீயே பதில் நீயே. ஆனா கேட்கணும்.
பதில் ம் கேட்கணும்.
அது கேட்காதனால தான் நீங்க யாருக்கும் பதில் கிடைக்கல. கேள்வி வேற பதில் வரல.
கண்டிப்பாங்க
நீ கேள்வி எழுப்பிட்டா கட்டாயம் பதில் உண்டு. ஆனா நீ கேள்வியே எழுப்பாம பதில் கேட்கறதுல பிரயோஜனம் இல்லை.
கண்டிப்பா. பிரயோஜனம் இல்ல. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இது என்னன்னா இன்னைக்கு அருளாளர்களே செய்யறாங்களே நம்ம தான் பிரச்சனை.
ஆமா ஆமா கண்டிப்பா.
வருத்தமே அதான். இங்க யாரெல்லாம் இங்க அருளாளர் சொல்லி இப்ப இங்க கை கட்டின ஒரு நாலஞ்சு பேர் தான் இருக்கிறாங்க. அந்த நாலஞ்சு பேருமே ஜீவகாருண்யத்து மேல ஒரு ரொம்ப கவனமா அதை பத்தி யாருமே அதை இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் சொல்லி கொடுக்கும் தெரியல.
ம்
அதுதான் மெயின். அதை பத்தி பேசவும் மாட்டாங்க.
கண்டிப்பா
ஏன்னா எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்குது, இது செஞ்சா அவ்வளவு அனுபவத்தை பெற முடியுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி.
அது சந்தேகம் இருக்கு ஐயா.
அந்த கேள்விக்குறிதான் பிரச்சனை.
அதுவும் நம்ம வேற ஒரு இப்ப அதாவது எல்லாருமே கல்கள் மண்கள் தூங்க அந்த இதை கும்பிட்டு அதுக்கு பல விஷயங்கள்லாம் பண்ணி வந்தவங்க தான். ஓ நம்மளுடைய வள் வள்ளலார் நிலைமைக்கு நீங்க சொல்ற மாதிரி ஜீவகா நிலைமைக்கு வரும்போது இதுல நம்ம என்ன நடந்தது? இப்ப இப்ப கூட ஒரு அன்பர் உங்ககிட்ட கேள்வி கேட்டிருக்காரு, ஐயா அது செஞ்சா நான் அப்ப நல்லா ஆயிடுமா, அவருக்கு ஏன் இப்படி ஆச்சு, அந்த அன்பர் வந்து செல்வத்தை விட்டு செஞ்சாருன்னு கேள்வி கேட்கறாங்க. அப்ப இது செய்யும் பொழுது ஏதாவது பலன் கிடைக்குமான்னு எந்த ஆத்மாவுக்கும் உள்ளதுதான். நம்ம நல்லா இருந்துட மாட்டோமா, இனிமேல் நான் செய்கிறேன், நான் இரக்கமா இருக்கேன், நான் அன்பா இருக்கேன், அப்ப எனக்கு நல்லது நடக்காதா அப்படின்ற அந்த உணர்வு நிலை வந்து எல்லாருக்கும் உள்ள, நீங்க சொன்ன மாதிரி அது எல்லாருக்கும் உள்ள அது வந்து கேள்விதான்.
ஆமா,
அதை நீங்க தெளிவா அதுக்கு பதில் கொடுத்தீங்க. இந்த வடலூர் பஸ்ல போகும்போது நீங்க வந்து ஒரு ஆன்மாக்கு வந்து அப்ப எல்லாரும் அடைஞ்சுமா நம்மளும் ஏன் வள்ளலார் மாதிரி ஆக முடியாதுன்ற அந்த கேள்விக்குமே அப்படின்றது வந்து நீங்க இப்பவே உணர முடியும். ஏன் நீங்க வள்ளலார் மாதிரி ஆகணும்ன்றது ஏன் உணர முடியாதுன்னு இருக்கு. ஆன்மா எங்க இறந்த போதுங்கதான் இருக்குது. நீங்க இருக்கும் நிலையில இந்த நிகழ்காலத்திலேயே ஏன் அடைய முடியாது அப்படின்றத.
முதல்ல மரணம் இல்லாத பெருவல் என்ன நீங்க யாருக்கும் தெரியலையா? நான் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை, அதுதான் அதுதான் ஒரு சின்ன குத்துக்கட்டை.
ஆமா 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 ஆமாங்க, அது உண்மை.
அது இன்னும் யாருமே என்னன்னு சொல்ல மாட்டேன்றாங்க.
ஆமா
அப்படின்னா என்னன்னு தெரியல யாருக்கும்.
கண்டிப்பா. அது
மரணம் இல்லாத பெருவாழ்வு என்னன்னா ஒண்ணுமே இல்லையா. இந்த பூமியில நீ வாழ்ற காலத்துல அறிவை கத்துக்கணும். அறிவை எந்த அளவுக்கு நீ பீட் பண்ணி போறியோ நீ நிறைய விஷயத்தை இங்க நீ நீ சொல்லலாம்.
ம் ஆ
நீ யாரு, இங்க நடக்க போற நிகழ்வு என்ன, இந்த மாதிரியான விஷயத்துல நீ உங்களுக்குள்ள நீங்க சொல்லும் போது இப்ப எல்லாமே ஆன்மா பதிவு தான்.
ஆ
இங்க பூமியில இருக்குது ஆன்மா தான் இருக்குது.
ம் சரிங்கய்யா.
உருவன்றது அது அந்த ஆன்மா பக்குவப்படுறதுக்கோசம் இயற்கையா வழங்கப்பட்டது அந்த உருவம் நம்மளுக்கு சூழ தேகம். இந்த தேகம் தான் ஆன்மா பக்குவப்படுறதுக்கு தான், இந்த தேகம் பக்குவப்படுறதுக்கு இல்ல, ஆன்மா பக்குவம் அடையணும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க.
சரிங்களா? இப்ப ஆன்மா பக்குவம்னா தேகம் அவசியம்.
ம்
அதுக்கான சரியான உணவெல்லாம் நீ சாப்பிடணும். ஆனா ஆன்மா ஆமா ஆனா ஆன்மா தான் பக்குவம் அடையணும்.
சாப்பிடணும், ஆரோக்கியமா வச்சுக்கணும். ஆமா ஆமா
இப்ப ஆன்மா பக்குவம் அடையணும், அது கருணை வந்தா தான் ஆன்மா பக்குவம் அடையும்.
ஆமா
அந்த கருணையை செயலை சேர்த்து அந்த தேகம் கிடைச்சிருக்குது. அப்ப இந்த செயலை மட்டும் நீங்க செஞ்சீங்கன்னா இந்த கருணையை வந்து தான் அறிவு.
தேகம் கிடைச்சிருக்கு. ஆமா ஆமா
இங்க கருணை வேற அறிவு வேற வச்சுருக்கிறாங்க.
ஆமா கண்டிப்பா
பல ஒரு விஷயம் போட்டிருப்பாரு, அறிவு தெளிவிக்கவே நான் அறிவிக்க விட்டுறேன்னு போட்டிருப்பாரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
வேற எதுவுமே போட்டிருக்க மாட்டார். நான் உங்களை ஒளியாக்குறேன், நான் உங்களை இறைவனாக்குறேன், இதெல்லாம் கிடையாது.
ம் ம் கிடையாது.
இப்ப இறைவன்றது என்னன்னா ஆற்றல். அந்த ஆற்றலை கொண்டு தான் நீ இந்த மனித தேகமே எடுத்திருக்கிற.
ஆமா
ஆனா இந்த ஆற்றலை கொண்டு எடுத்த மனித தேகத்தை நீ என்ன பண்ண, நீ என்ன செஞ்ச, என்ன அறிவை பெற்றுங்க?
கண்டிப்பா. ம் ம்
அந்த அறிவை பெற்றுன்னு போயிட்டேன்னா நீ மரணம் இல்லாத பெருவாள். மரணம் இல்லாத பெருவாள்னா நீ நீ என்னன்னு தெரிஞ்சிடும்.
ஆமா ஆமா ஆமா
பூமின்னா நீ யாரு, ஜீவராசி என்ன, இது எல்லாமே தெரியும் போது உங்ககிட்ட தெரியும் அந்த மரணம்ன்றது ஒரு பொருள் இல்லைன்றது உங்களுக்கு தெரியும். ஒரு பொருள் இல்லைன்னு கிடையாது, எப்பவுமே இருக்கும் இங்க கண்டுபிடிச்சிருவேன். இப்ப நீ எப்பவுமே எப்படி கண்டுபிடிச்ச அப்புறம் எப்படி மரணம்ன்றது அந்த டாபிக் எழுதிடும்.
கண்டிப்பாங்க.
மரணம்ன்றது இல்லாம போறதுதான் மரணம். நீ எப்பவுமே நித்தியம் நீன்னு கண்டுபிடிக்கணும்.
ஆமா ஆமா
அந்த நித்தியம் நீ கண்டுபிடிக்கிறது தான் ஜீவகாருண்யம். அந்த நித்தியத்தை நீ கண்டுபிடிச்சப்ப உனக்கு எப்படி ஒரு மரணம்?
கரெக்டுங்க.
நீயே ஸ்பேஸா மாறுற, அனைத்து உயிருமா நீயா மாறுற, அப்ப எப்படி ஒரு மரணம் நான் தெரியாம கேட்கிறேன்.
ம் ஆமா ஆமா அவ்வளவுதான். கரெக்டுங்க கரெக்டுங்க கரெக்டுங்க.
இல்ல அவ்வளவுதான். ஆனா இந்த இந்த தேகம் இப்ப நீங்க இது வரைக்கும் யாரு மரணம் இல்லாத பேசுனவங்க எல்லாரும் இருக்காங்களா?
ம்
யாருன்னா இங்க சும்மா நான் கேட்கிறேன், ஒருவர் இல்ல இல்ல.
ஆஹா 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 அதனுடைய ஓப்பன் டாக் வந்து வேற ஏதோ சிந்தனையில கொண்டு போறாங்களே தவிர இத வந்து தெளிவா நீங்க வந்து அன்னைக்கே சொல்லிட்டீங்க.
ஆக மொத்தம் ஒளியா மறைஞ்சாலும் சரி, ஆமா
என்கிட்ட போன்லயும் ஒரு வாட்டி சொல்லிட்டீங்க.
இல்லையா, நான் சொல்றேன், நானு இது ஒரு சும்மா சொல்றேன்.
கண்டிப்பா.
யாருங்கள வரைக்கும் அவங்க ஒளியா மறைஞ்சாலும் சரி, இல்ல உடலை விட்டாலும் சரி, எல்லாமே ஒண்ணுதான்.
ஆமா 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 ஆமா.
ஏன்னா இது அனைத்துமா மாறினதுக்கு அப்புறம் இப்ப சும்மா இருப்பேன், நான் ஒளி தாங்க எடுத்துறேன், நீ இருக்கிற, நான் போயிட்டேன், அப்ப என்ன அர்த்தம்? நான் போயிட்டு நான் தான் அது இறைத்தன்மை நீ எத்தனை அர்த்தமா? அப்போ எனக்கு அது புரியவே இல்லை.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
ஏ எல்லாமே சேர்ந்துதான் நானு, நீ எல்லாம் இங்க இருக்கிற போது நான் மட்டும் இங்க போவேன்னா அப்ப நான் போனது ஏதோ குறை இருக்குன்னு அர்த்தம்.
ம் ம் ம்
ரெண்டாவது நான் போறேன்னு அர்த்தம், நான் எப்பவுமே இருக்கிறேன்னு அர்த்தம்.
ம் ம் ஆமா.
சொல்றது புரியுதுங்களா? இது ரெண்டுமே ஒண்ணுதான். இப்ப இருக்கிறேன்னாலும் நான் மரணம் இல்லாத பெருவாழ் வாழ்றேன்.
ம்
நான் போயிட்டேன் அப்படின்னு நீங்க சொல்லும் போது மட்டும் தான் மரணம் இல்லாத பெருவாழ் இல்லைன்னு அர்த்தம்.
ம் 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 ம்
எல்லாமே இருக்குது, ஜீவராசி இருக்குது, ஜட பொருள் இருக்குது, மனிதன் நீ இருக்கிற, அப்ப நான் எப்படி போக முடியும் இங்க?
ஆமாங்கய்யா. ஆமா ஆமா.
ஆனா அனைத்துமா நீ மாறும் போது மட்டும் தான் நீ மரணம் இல்லாத பெருவாழ்.
மனமெல்லாம் பெருவாழ்வு. ஆமா ஆமா ஆமா.
அனைத்துமா நீ மாறுற, இறப்புன்னு ஒண்ணு இல்ல, பிறப்புன்னு ஒண்ணு இல்ல, இங்க இருக்கிறதும் நான் தான், இல்லாம இருக்கிறதும் நான் தான் அப்படின்ற தன்மை உனக்குள்ள அந்த அறிவா வரும்.
ம்
அந்த அறிவா வரும்போது தான் இல்ல சொன்னேன்.
ஆமா.
எனக்கு அறிவா அறிவா உணர்ந்து இருக்கிறேன். நான் அதை உணர்ந்தனால தான் உங்ககிட்ட சொன்னேன், ஐயா நான் இருக்கவும் மாட்டேன், நான் போகவும் மாட்டேன், நான் எப்பவுமே நித்தியமா இருப்பேன், பொருளா இருப்பேன், ஜீவராசியா இருப்பேன், நீ சொல்ற கோள்களா இருப்பேன், அண்டங்களா இருப்பேன், அனைத்துமாவே இருப்பேன்.
அப்பா கண்டிப்பாங்கய்யா.
இப்ப அனைத்துமா இருக்கும்போது என்ன ஆக முடியும்?
கண்டிப்பா
அப்ப நான் மரணம் இல்லாத பொருள் வாழ்ந்துன்னு அர்த்தம். அந்த அறிவை நான் பெற்றிருந்தேன்.
கண்டிப்பாங்கய்யா.
இகத்தே பரத்தை பெற்று மகிழ்ந்துதான் பெற்றிருக்கேன். இகத்தே பரன்றது இகத்துல வாழும் போது நீ பரன்றதை உணர்ந்து நீ மகிழ்ச்சியோட இங்க இருக்கலாம்.
அப்பா
இதுதான் மரணம் இல்லாத பெருவாழ்வு, வேற ஒண்ணும் இல்ல.
வர்ணம் எல்லாம் பெருவாழ்வு, இது வெளியில இருந்து நீங்க சொன்ன மாதிரி எனக்குமே அந்த டவுட் தான் முன்னாடி வந்து, அப்ப நம்ம ஒளி ஆகணுமோ, நம்ம ஐயா மாதிரி எல்லாருக்குமே.
ஏன் உங்களுக்கு இல்ல, நீங்க வேற, உங்களுக்கு இருக்கிறவங்க எல்லாருக்கும் இருக்குது. அதுல இன்னொன்னுதான் இருக்குது, நம்ம ஆவே மாட்டோம்னு வேற தெரியும்.
ஆமா ஆமா, அது வந்து நீங்க எனக்கு அதுக்கெல்லாம் விளக்கம் சொன்னோடனே எனக்கு அப்பா தூக்கி எரிஞ்ச மாதிரி இருந்ததுங்க பதில்லாம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிட்டு அதுல இருக்கிறாங்க.
ஆஹ்
இப்ப இல்லையா? இப்ப என்னோட இதுவே யாரும் கேட்க முடியலையா? இல்ல என்கிட்ட யாரும் வந்து கேட்க முடியல, அதுக்கான சோர்ஸ் இங்க அமையல. காரணம் என்ன?
ஆஹ்
இயற்கை எங்கெங்க யாரா இருக்கும் அங்கதான் கொடுக்குது, எல்லாருக்கும் கொடுப்பாங்க.
ம் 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 ம்
இது வெளியே போகணும்னு எண்ணமாகுது. இது எல்லாருக்கும் வெளியே ஸ்பிரிட் ஆகணும், எல்லாரும் கேட்கணும். இது ஈஸியா இருக்கும், நான் சொல்றது ஈஸி, இது கட்டாயம் நடக்கும்னு சொல்றேன்.
ம் ம்
இப்ப எல்லாம் நீங்க உங்களால நடக்குமா அப்படின்னு நினைக்கிறீங்க. இப்ப என்ன நிலவுல பார்த்தேன்னு நீங்க சொல்றீங்க.
ஐயா
இப்ப சும்மா நான் சொல்றேன், நிலவுல என்ன நீ பார்த்தேன்னு சொல்றீங்க. இதே மாதிரி ஒரு அருளாளர் ஒருத்தர் சொன்னா அருளாளரா மாற எப்படியா காரணம்?
ம் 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 ஐயா நூத்துக்கு நூறுங்க. நேத்து கரெக்டா ஆறே காலு நான் வந்து கிராஸ் பண்ணி போறேன். ஏதோ டக்குன்னு தெரியல, நிலா நல்லா முழு நிலவா இருந்தது, மேகம் கிராஸ் ஆகுது. நான் அப்படியே வண்டி அப்படியே வண்டியில போயிட்டு பாடி பாத்துக்கிட்டு ஐயா தெரியும் எனக்குள்ள ஒரு நல்ல ஒரு சந்தோஷம், ஒரு அக மகிழ்ச்சி, அவ்வளவு ஒரு ஆனந்தமா இருந்தது. ஆஹ் அப்படியே பார்த்துட்டு திரும்ப மேகம் மறைக்குது, அப்படியே போகுது. சரி ஓகே ஐயா பார்த்தோம். அதாவது அவ்வளோ ஒரு என்ன எனர்ஜி நம்ம என்ன சொல்ல வருதுன்னா, எல்லாமே இருக்கு, இன்னும் அன்பா இரு, அவ்வளவுதான், ஒண்ணுமே இல்ல, எல்லாத்தையும் அன்பா இரு, கருணை, அந்த ஒரு ஆஹ்
இல்லையா இப்ப இது இந்த தெரிஞ்சது கூடயா இப்ப உங்களோட உங்களோட அர்ப்பணிப்பும் நீங்க ஏற்ப உங்களுக்கு ஏற்பட்ட என் மேல அந்த அன்பும் இதுதான் உண்மைன்னு நீங்க நம்புனதுனாலே வெளிப்படுத்து காட்டுறது.
ரொம்ப சரி, ரொம்ப சந்தோஷமா இருந்தது எனக்கு.
இது உங்களை உங்களை இன்னும் அது இன்னும் புஷ் பண்ணுதுல்ல.
அந்த ஒரு நொடி அவ்வளவு ஆனந்தமா இருந்தது, அவ்வளவு ஒரு ஆனந்தமா இருந்தது. உண்மை பொருள் விளக்கம் புரிஞ்சது எனக்கு அந்த நேரம், ஒரு அவ்வளவு ஒரு தெளிவு இருந்தது.
இப்ப இன்னைக்கு நீங்க சொல்ற வார்த்தை இது வரைக்கும் யாரும் சொல்ல யாரும் கேட்கல. எந்த அருளாளரை பத்தி இங்க யாரும் வெளியே ஸ்பீச்சா பேசிட்டு நம்ம கேட்கல.
ஆஹ் ஆஹ் கண்டிப்பாங்கய்யா, கண்டிப்பாங்க,
சொல்லுங்களா? இப்போ நீங்க நம்ம எங்கேயோ பாக்குறோம், நம்ம பார்த்து என்னைக்கோ ஒரு நாள் சும்மா ஒரு பத்து நிமிஷம் ஒரு பாக்குறோம், அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை, ஒன்லி போன்ல மட்டும் தான் பேசுறோம்.
ஆமாங்கய்யா, ஆமாங்க,
அதுக்கே இவ்வளவு அன்பு வச்சு இந்த மாதிரி நிகழ்வு எனக்கு நடக்குதுன்னு நீங்க எக்ஸ்பிளைன் கொடுத்தீங்கன்னா, இப்ப நீங்க கூட இருந்து நம்மளும் செயல் செய்யும்போது கூட சேர்ந்து செயலை செஞ்சு அந்த மாற்றத்தை இன்னும் எதிர்கொண்டு இன்னும் நாட்கள் டிராவல் பண்ணும்போது இன்னும் என்ன தெரியும் இது கரெக்ட்.
கண்டிப்பாங்கய்யா, கண்டிப்பாங்கய்யா,
ஏன்னா இப்ப அந்த அறிவு என்கிட்ட இருந்து எனக்கு தெரியும். முதல்ல ஒரு விஷயம் தெரியும்னா தெரியும்னு சொல்லு, அதுக்கும் தைரியம் ஒண்ணு முதல்ல சொல்றது புரியுதுங்களா?
கண்டிப்பாங்கய்யா, கண்டிப்பா, ஆமாங்க, ஆமா, ஆமாங்கய்யா, அது வந்து ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா, ஆமா, ஆமா,
அது யாருமே இங்க சொல்ல மாட்டாங்களே, எனக்கு தெரியுதான்னு எனக்கு அவங்க தெரியுதா தெரியலன்னு தெரியல. ஆனா அவங்க பேச வச்சுக்கிட்ட தெரியலன்னு கன்ஃபார்ம் பண்ண வேண்டியது. ஆனா அவங்க சுத்தி கூட்டம் போது எல்லாம் பண்றாங்க, எல்லாம் செய்றாங்க. ஒரு தெரிஞ்சுதான் இருக்குமோன்னு தோணுது.
கண்டிப்பா, கண்டிப்பா,
எனக்கு தெரிஞ்சா சந்தோஷம் தான். ஏன்னா இவங்க எல்லாரும் மாற்றம் அடையணும், நம்ம தான் போய் அவங்களை கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நீங்க இருக்கிறதுன்னு எல்லாரையும் கொடுத்து எல்லாரும் மாற்றம் அடைஞ்சா போதும். எனக்கு தேவை எல்லாரும் போகணும், எல்லாரும் அந்த மரணம் இல்லாத பெருவாழ்வுன்றது அந்த அறிவை ஏற்றணும், அவ்வளவுதான்.
நான் வந்து அந்த ரெண்டு நாளா நீங்க எனக்கு அனுப்புறீங்க, அந்த ரெக்கார்டு பாக்குறேன், எல்லாம் பாக்குறேன். அதை பாத்துட்டு தான் என்னோட நீங்க அந்த நாய், அதே நீ அந்த நாய்கிட்டே நீ பாரு, நீ வை அப்படின்னு அந்த நீங்க அந்த வடலூர் அந்த பஸ்ல போகும்போது சொல்லிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி ரெண்டு நாள் கழிச்சு கரெக்டா வந்து நான் பாத்தீங்கன்னா அந்த நாய்கிட்ட வந்து டப்புன்னு எனக்கு கடைசி வந்து குளிக்கிறேன், வைக்கிறேன், திரும்ப பிஸ்கெட் வாங்கி போட்டு அதை பார்த்துட்டு எனக்கு அவ்வளவு அந்த ஒரு செகண்ட் அவ்வளவு ஒரு ஆனந்தமா இருந்தது. நேத்து ஒரு ஆறு இருபது இத்தனைக்கும் கரெக்டா நான் பார்த்த பிறகு உங்கள்ட்ட சொல்லணும்னு டைமையும் பாக்குறேன் மணியில. சரி ஐயாப்பா அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த நிலவுல அந்த தலப்பா அந்த வெள்ளை அந்த இது கட்டின மாதிரியேவும் அப்படியே அந்த அந்த கிராசிங் அந்த முகம் ஃபேஸ் அப்படியே இருந்தது. நான் இன்னைக்கு கூட இன்னும் நாளைக்கு பௌர்ணமிக்கு பாக்கணும்னு இருக்கிறேன். எனக்கு அப்படியே அந்த முகம் சாஞ்சாப்புல கீழே தாடி வச்சாப்புல எனக்கு அப்படியே தெரிஞ்சது. அப்போ பார்க்கும் பொழுதுமே மனசுக்குள்ள என்ன ஓடிச்சு தெரியுமா, அந்த எண்ணங்கள், ஆஹ் நல்லது செய்யணும், நம்ம வந்து இன்னும் இன்னும் கருணையா இருக்கணும், கருணையே அன்புதான்.
இறைவனே உங்களுக்கு கண்ணு தோண்டிட்டாங்க. இப்ப நீங்க லைவ்ல பாத்துட்டீங்கல்ல, அவன் என்ன சொல்றான்னு கேட்டீங்க, அவன் இதை தான் சொல்றான், அவன் நேராவே வர பாக்குறோம், அப்ப அவன் சொல்றதை நம்ம கட்டாயம் செய்யணும் அப்படின்ற என்ன ஆணித்தரமா விடல.
அவ்வளவு ஆனந்தமா இருக்குங்க. கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கு நடக்கிற நிகழ்வு தான் இது எல்லாமே, வேற ஒண்ணுமே கிடையாது.
ஆமாங்க ஐயா. நம்ம வந்துங்க இவ்வளவு பேர் நம்ம மத்தவங்கள பார்க்கல. நம்ம அதாவதுங்க சிம்பிளா சொல்லணும்னா, இதுக்கு முன்னாடி வந்து சிறு தெய்வ வழிபாடுல நம்ம வந்து விநாயகரை பார்த்திருப்போம், விநாயகரை துதி சொல்லியிருப்போம். விநாயகர் போகும்போது அந்த தெய்வத்தை நம்ம எங்கேயாவது நினைக்கும் போது நீங்க என்ன வேணா நினைச்சுக்கோங்க, எனக்கு இது தேவை, எனக்கு இது நடக்கணும், நான் இதை வேண்டியிருக்கேன், எனக்கு இது நடக்கும், நான் விளக்கு போட்டிருக்கேன் அப்படின்றதான் அந்த விநாயகர் கனவுல வரும். அந்த மாதிரி நேற்று எனக்குள்ள ஒரு ஆனந்தம், ஒரு சந்தோஷம், இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம இன்னும் கருணையா இருக்கணும், நம்ம இன்னும் நிறைய பேருக்கு அன்பு காட்டணும் நம்மளால.
நீங்க சொன்னீங்க பாருங்க, எனக்கு பார்த்ததுக்கு எல்லாம் பரவாயில்ல, அந்த நாயை நான் பார்த்தேன், உள்ள போயிட்டேன் நான் கடந்து, ஆனா குளிக்கும் போது தெரிஞ்சது வெளியே நிக்கிறது ராசேகர் தானே தெரிஞ்சது இல்ல.
இதுதான்.
அந்த நிலவுல பார்த்ததும் அதை விட இதுதான் பெஸ்ட்.
ஆஹ் ஆமா ஆமா.
சொல்றது புரியுதுங்களா? ஏன்னா
குளிச்சுக்கிட்டு இருக்கேன், என்னால முடியல, வேகமா குளிக்கிறேன், ராஜசேகர நிக்கிற, நீ என்ன விளையாடுறியா அப்படின்னு சப்பு சப்புன்னு என் மூளைக்குள்ள அந்த அறிவு தெரிக்குது. குளிச்சுட்டு வந்து கையிலேயே கட்டிட்டு துண்டை ட்ரெஸ்ஸ மாத்திட்டு ஏமா இருமா வந்துடுன்னு கொடை எடுத்துட்டு மழை பெய்யறதுனாலதான் இத்தனையும் நான் வாங்கி, ஏன்னா நான் பசியில வந்திருக்கேன், நான் அதாவது கடை கொஞ்சம் தூரம், சரி வீட்டுல எப்போ பிஸ்கெட் இருக்குமேன்னு உள்ள வந்துட்டேன். வீட்டுல கார்த்திகா பிஸ்கெட் இருக்காமா நாய்க்கு போட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்றேன். எப்ப பிஸ்கெட் இல்லையப்பா, காலையில நேத்தே காலையிலன்னு சொன்னலப்பான்றான். ஐயோ சரி மழையில நனைஞ்சு, எனக்கு மழையில நனைஞ்சா உடனே குளிச்சிடணும், சரி நான் ஃபர்ஸ்ட் குளிச்சிடறேன்னு குளிச்சிட்டு இருக்கேன். நீ வாங்கி போட்டு வந்து குளிக்க வேண்டியதானே சப்பு சப்புன்னு எனக்கு அறிவு வந்து தட்டுது. குளிச்சுட்டு என்னப்பா ரெண்டு நிமிஷத்துல குளிச்சுட்டு ஓடி வந்துட்டீங்கன்னா, இருமா நீ துண்டை கொடு நான் குளிச்சுட்டு போய் அதை போட்டுட்டு வந்து எனக்கு சாப்பிடும் போதுதான் என்னுடைய சாப்பாடு எனக்கு வந்து நிம்மதியா இருந்ததுங்க.
சரி,
அந்த ஒரு அப்படி ஒரு அறிவு நிலைமையிலே நம்ம இருக்கிறோம். உனக்கு இந்த சாப்பாடு அவ்வளவு பெருசான்னு எனக்கு கேட்டுச்சு.
நான் ஒரு வீடியோ ஒன்று அனுப்பிச்சிங்கல்ல, அது வேற அனுப்பிச்சு எதை கேட்கணும் நீங்க.
அது ஐயா அந்த வீடியோ வந்து அவர் வந்து பேசியிருக்காரு. அவர் பேசுனதுல நாவை வந்து நீங்க பேச்சிலும் சரி உணவிலும் சரி நாவை வந்து நீங்க அடக்குங்க, நீங்க அந்த நாவை வந்து அடக்குனாதான் அவ்வளோ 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 ஒரு நல்லது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதுல வந்து ஒரு கருத்து என்ன வச்சிருக்காருன்னா, நாம் வந்து உணவு போடும் பொழுது நாம் உணவு சாப்பிடும் பொழுதும் சில தேவையில்லாத வந்து சாப்பிடுறோம். இப்போ சில பேருக்கு வந்து நம்ம வந்து உணவு கொடுக்கறோம், மூணு வேளை உணவுன்றது வந்து அவங்களுக்கு ஒரு ரெண்டு வேளை தான் நல்லது, ஒரு வேலைன்றது ஒரு இதா போதும் போடுது. அப்ப எனக்கு அது என்ன டவுட்னா, நம்ம இப்ப சில ஜீவகாருண்யம் பண்றோம், பசிக்காக நம்ம உணவு போட்டு போயிடுறோம். இப்ப நம்ம போடுற வந்து ஒரு சில நேரம் அந்த பிஸ்கெட் அந்த நாய்க்கு நல்லதா இருக்கலாம். இப்ப ஒரு சில நேரம் ஒருத்தருக்கு நம்ம போடுற சாப்பாடு வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நான் என்ன பண்ணுவேன், சரி அவருக்கு வேற ஏதோ அந்த இடத்துல இல்ல புரோட்டா குருமா தான் இருக்கு, அப்ப அதை வாங்கி கொடுத்துட்டு போறேன். அவர் சொல்லும் போது எனக்கு அந்த கருத்துல என்ன பட்டதுன்னா, அப்ப நான் கொடுக்குற உணவும் சிலருக்கு நோய் வரக்கூடியதாக இருக்காம தரமானதா இருக்கணுமா? எனக்கு அதுதான் வந்து டவுட். நம்ம சில இடங்கள்ல சில
இல்ல இதுல ஒண்ணும் இல்ல, டவுட் எல்லாம் ஒண்ணும் வேண்டாம், இது சிம்பிள் விஷயம் தான். நீங்க சொன்னீங்கல்ல தரமா இருக்கணும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
ஆஹ் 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 ஆமா ம் சரிங்கய்யா.
ஆனா எனக்கு அந்த சூழல் இல்ல அப்படின்னு உணவு கொடுக்கலாம்.
ஆஹ் ஆ
ஆனா நீங்க இன்னொரு விஷயம்னா எல்லா உணவும் தரமான உணவு தான், அதை தயவு செஞ்சு எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.
சரிங்க.
ஏன்னா காரணம்னா, இப்ப தரம் இல்லாத உணவை இயற்கை நம்மளுக்கு கொடுக்குமா?
ஆ
நான் சும்மா கேட்கறேன், கொடுக்காது.
கொடுக்காது கொடுக்காது கொடுக்காது.
அப்ப அது இயற்கை கொடுத்து உண்ண வைக்குதுன்னா இன்னைக்கு சூழலுக்கு இதை நீ சாப்பிட்டாதான் உன்னால ஜீவிக்க முடியும், வேற வழி இல்லை. அதனால நீ கொடுக்குது, அதுல எந்த தவறும் இல்லை.
சரி சரிங்க
ஆனா உங்களால கொடுக்க முடியும்னா இப்ப நீங்க எப்படி சாப்பிடுறீங்களோ அந்த மாதிரி கொடுக்கணும், கொடுக்கலாம், தவறும் இல்லை.
சரிங்க சரிங்க சரி சரி.
இல்ல ரெண்டுமே ஒண்ணுதான்.
ஆ ஆ.
இது என்ன இப்ப நீங்க சொல்றேன்
அது எனக்கு கொஞ்சம் மனசை பாதிச்சது. அப்ப தீவ காரணத்துக்கு நம்ம எதுவும் தவறு பண்றோமோன்னு பாதிச்சது. அதான் உங்கள்கிட்ட கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு.
இல்ல, அதான் இப்ப நீங்க அதான் சொல்றேன், நீங்க சரியான இது ஒண்ணு கொடுக்கலாம், அதுக்குள்ள சூழல் இருந்தா.
ஆ சரி, புரியுது புரியுது.
எனக்கு சூழல் இல்லைன்னா உணவு அவ்வளவுதான். இப்போ இங்க எல்லாருக்குமே நல்ல உணவு சாப்பிடணும் ஆசை தான். யாருக்கும் பரோட்டா சாப்பிடுறாங்க? ஆனா எல்லாரும் பரோட்டா சாப்பிடுறாங்களா?
ஆமா ஆமா ஆமாங்க. ஆஹா கிடையாது.
இல்ல எல்லாரும் பரோட்டா சாப்பிடுறாங்க இங்க.
இல்ல இல்ல.
இல்ல நார்மலா எல்லாரும் பரோட்டா சாப்பிடுறாங்கல்ல, ஹோட்டல்ல போனா எவ்வளவு பேர் சாப்பிடுறாங்க பரோட்டா?
ஆமா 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 ஆமா. சாப்பிடுறாங்க சாப்பிடுறாங்க சாப்பிடுறாங்க.
முக்கியத்தால அவங்கெல்லாம். அவன் ஏன் சாப்பிடுறான்?
ஆமா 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 ஆமா.
அவனுக்கு கொடுத்த அறிவுக்கு அவனுக்கு கொடுத்த உணவு அதான், அவன் அதை சாப்பிடுறான். அப்ப தவறுன்னு சொல்ல முடியுமா?
சரி சரி சரி. கண்டிப்பா.
சொல்ல முடியாது. ஆனா அதே நம்மளுக்கு கொடுத்து நம்ம சாப்பிட வேணாம்னு சொல்றான்.
ம் ம் ம். புரியுது. ஆமா ஆமா.
என்ன காரணம்? நமக்கு ஒரு சில பக்குவத்தை கொடுத்துதான் நீ அதனால போய் எடுக்காதுன்றான், வேற ஒண்ணும் இல்ல.
கொடுத்துருக்கு. ஆமா ஆமா ஆமாங்க. நம்ம சாப்பிட மாட்டோம், நம்ம சாப்பிட மாட்டோம்.
இந்த நிகழ்வு தான்.
ஆமா,
ஆனா அதுவும் உணவு தான், இதுவும் உணவு தான்.
உணவு தான். சரிங்க.
அன்னைக்கு சூழலுக்கு அது அவருக்கு உணவு. கொஞ்ச நாள் மாறினப்பறம் அவருக்கு உணவு மாறக்கூடிய அவருக்கு சூழல் கிடைக்கும் போது அவங்க உணவு மாத்திப்பாங்க.
ம் ம்.
ஆனா இது வரைக்கும் அவங்க சாப்பிடுற உணவு சரிதான், நம்ம அதை தப்புன்னு நம்ம சொல்லவே முடியாது.
சரிங்க. ம் ம் ம்.
ஏன்னா நீ அதை தப்புன்னு நீ நிறுத்துனா மொத்த பேருக்கு உணவு கிடைக்காது, உணவு பிரச்சனை வரும் உங்க எல்லாருக்கும்.
சொல்ல முடியாது. கண்டிப்பா. எப்பா ஆமாங்கய்யா.
சரிங்களா? அந்த ஒரு காரணம் தான் இயற்கை இது இந்த முரண்போக்கு வச்சிருந்தது.
உண்மை உண்மைங்கய்யா.
ஆனா யாரு சரியா இருக்கிறீங்களோ அவங்க மாற்றம் பண்ணுங்க.
புரியுது.
இப்ப நீங்க ஜீவகாருண்யம் பண்ண போறீங்க, என்னால நான் மாத்தி பண்ண முடியும், சரியான உணவு கொடுங்க, தவறு இல்ல.
பண்ணுங்க,
இல்ல சூழல் இல்ல, ஆஹ் பரவாயில்ல கொடு.
கொடுங்க, தவறு இல்ல. ம் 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 ம்.
ஆக மொத்தத்துல ஜீவகாருண்யம் தான், அது எந்த மாற்றம் கிடையாது. எதுக்கோசமோ ஜீவகாருண்யத்துல பொய் வரக்கூடாதுன்றதுக்கோசம் அந்த வார்த்தை. ஏன்னா இதுதான் உண்மை.
சரிங்க
இதுக்கு இவங்களுக்கு செய்யணுமா, இவங்களுக்கு செய்யக்கூடாது, இதை தான் செய்யணுமா, எதுக்கு அதை செய். ஒரு நாள் உனக்கு ஒரு தரம் கூடும், அப்ப சரியா செய்வேன், அவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒண்ணும் இல்லை.
சரிங்க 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 சரிங்க. ம் ம். புரியுதுங்க புரியுதுங்க.
எல்லாமே அதுதான் இங்க. அதை கன்ஃபார்மா எடுத்துக்கலாம். இப்ப நம்ம சும்மா சொல்றேன், நம்ம தரமே இல்லைன்றோம். ஒரு ஜீவராசி உணவு சாப்பிடுது, அசுத்தத்தை சாப்பிடுது, காவா நீரை தண்ணியை குடிக்குது, நம்ம தான் பாக்குறோம்.
ம் ம் ம். ஆமா ஆமா. பாக்குறோம். ஆமா, பாக்குறோம் பாக்குறோம் வீடியோ.
பாக்குறோமா இல்லையா? இப்ப அது தப்பு, அது சாப்பிடுறது சரியில்லை தான், அந்த சாப்பிட்டா நோய் வரும் தான்.
ஆமா
ஆனா நல்லா தானே வாழுது, நோயோடையும் வாழுது, நல்லாவும் வாழுது.
ஆமா ஆமா ஆமா.
அதே நீ நீ நல்ல உணவு தான் சாப்பிடுற, நீயும் நோயோட தான் வாழ்ற, நீயும் நல்லாவும் தான் வாழ்ற.
ம் ம்.
என்ன மாறிச்சு உங்க ரெண்டு பேருக்குள்ளயும்?
ஆமா, ஒண்ணும் இல்ல.
ஒரே மாதிரி தானே இருக்கிறீங்க. அவங்க எல்லாரும் ஒரே மாதிரி தான் ஏற்க வச்சது, எந்த விதத்திலும் ஏற்றத்தாழ்வு வச்சு இல்லை.
ம் ம்
ஆனா ஒரு விஷயம் மட்டும், நம்ம எல்லாரும் கருணையான ஒரு செயலை செய்யணும்ன்றது தான் மனிதனோட தேகனோட தேகத்தோட முக்கியத்துவம்.
ம். தேவனுடைய முக்கியத்துவம் கண்டிப்பா.
அந்த முக்கியத்துவத்தை நீங்க செஞ்சீங்கன்னா நிறைய விஷயத்த நம்ம புரிஞ்சுக்க முடியும். அப்பதான் நீ அந்த ஜீவராசி மாதிரி மாற முடியும்.
உண்மைங்க உண்மைங்க.
எந்த உணவு சாப்பிட்டாலும் அந்த உணவு உனக்கு நல்ல உணவா மாறும். என்ன காரணம்? இங்க நல்லது கெட்டதுன்னு ஒண்ணு இல்லை, எல்லாமே நல்லது மட்டும்தான்.
ஆ நல்லது மட்டும்தான்.
ஆமா, அது எந்த மாற்றமும் வேண்டாம் உங்க யாருக்கும். இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட். நீ எதை வேணா சாப்பிடு, ஐயா நான் சாப்பிட்டது சிறந்த உணவை நம்பி நீ சாப்பிட்டேன்னா அந்த நம்பிக்கை அந்த உணவோட தரத்தை கூட்டும். நீ நல்ல உணவே சாப்பிட்டு நம்பிக்கை இல்லாம அந்த உணவை நீ சாப்பிட்டா உன் அந்த உணவோட தரம் குறையும்.
உண்மைங்க.
ஏன்னா இங்க எல்லாமே நம்பிக்கையின் பேர்ல தான் இயங்குது.
குறை குறை. கண்டிப்பா.
நம்பிக்கைன்றது இறைவனோட ஒரு உருவம்னு சொல்லலாம். சரிங்களா?
சரிங்க.
நம்பிக்கை ரொம்ப அவசியம். ஏதோ ஒரு உணவு நான் சாப்பிட்டேன் பரவாயில்ல ஒன்னும் பண்ணாது அப்படின்ற எண்ணம்.
ம் ம்.
இன்னைக்கு அப்படித்தானே எல்லா ஜீவராசியும் சாப்பிட்டுக்கிறீங்க. அதுவும் ஜீவராசி தானே, அது சாப்பிட்டு வாழல, நீ தான் வாழ மாட்டே, எனக்கு முடியாது, எனக்கு சிரமம் நீ நினைக்கிற.
ஆமா ஆமா. கண்டிப்பா. ஆமாங்க.
ஆனா உன் அறிவு கூடிச்சுன்னா எதை வேணா நீ சாப்பிட்டாலும் உனக்கு ஒண்ணும் பண்ணாது.
ஆமா. ஒண்ணும் பண்ணாது.
ஐயா நான் மதியானத்துல சாப்பாடு கொண்டு போவேன்.
கரெக்டுங்க.
இப்ப நான் கொண்டு போற சாப்பாடு பார்த்தீங்கன்னா அதுல வெங்காயம் பூண்டு எதுவுமே இருக்காது.
ஆமா சொன்னீங்க.
அதிகமா பருப்பு போட்டு தான் செஞ்சு எடுத்துட்டு போவேன். மேக்சிமம் புளிச்சிடும்.
ம் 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 ம்.
மேக்சிமம் நைட் மத்தியானம் சாப்பிடும்போது நான் புளிச்சிருவேன் சாப்பிடும்போது.
சரிங்க சரிங்க.
நான் அந்த அந்த புளிப்பு எப்படி சாப்பிடுவேன்னா தயிர் சாப்பிடுற மாதிரி தயிர் சாப்பிட மாட்டேன் நானு. சரி இறைவன் தயிர் குத்துக்கிறான், ஒரு சொரக்காய் கூட்டு எடுத்துன்னு போவேன், ஒரு பீர்க்கங்காய் கூட்டு எடுத்துன்னு திரும்பி புளிச்சிடும்.
ஆ ஆ ஆ. ம் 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 ம். ம் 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 ம்.
அது அதிகமான வெயில்ல இருக்கிறதுனால புளிச்சிடும்.
சரிங்க. ஆமா ஆமா ஆமாங்க.
இப்ப நான் சாப்பிடும்போது எப்படி சாப்பிடுவேன்னா தயிர் குத்துட்டான் நம்மளுக்கு இன்னைக்கு தயிர் மாதிரியே தான் இருக்கும்.
<laughs> ஆ ஆ ஆ ஆ.
எந்த தயிர் சாப்பிடல, நான் தயிர் சாப்பிட மாட்டேன். இப்ப நீங்க தயிர் குத்துறான் போல, அதே அதை வச்சு தான் நான் ஃபுல்லாமே சாப்பிடுவேன்.
ஆ ஆ ஆ.
கூட தான் நல்லா தான் இருக்குது.
சரிங்க. ஆ ஆ கண்டிப்பா.
அந்த உணவோட தரம் வேற மாதிரி மாறிக்குது. அந்த தரம் கூட்டதா தரம் குறைஞ்சதான்றது நான் எடுத்துக்கிற பக்கத்தை பொறுத்தா இருக்குது. தரம் சொன்னது புரியுதுன்னா அந்த உணவு தரம் என்னைக்குமே குறையாது.
பக்கத்து பொறுத்தா இருக்குது. ஆமாங்க ஆமாங்க.
சொன்னது புரியுதுனா இதை இங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்கய்யா.
நான் தயிர் சாப்பிட்டு ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் ஆகுது. இப்ப நான் சாப்பிடும் தயிர் மாதிரியே இருக்கும்.
ம்.
ஓ இறைவன் தயிர் கொடுத்துறான் போது சாப்பிட சொல்றாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா தயிர்ல இருக்கிற புளிப்பு அதே புளிப்பு அதுலயும் இருக்கும், அந்த சுவையும் அதுல இருக்கும்.
ம்.
ஆனா சாப்பிடும் அதே போல சாப்பிட்டா நீ சாப்பிடுற பக்குவத்தை மாதிரி சாப்பிடும் போது உள்ளே சோறு இறங்கும், அது போய் சரியான வேலையும் பார்க்கும்.
ஆமா.
ஏன்னா நம்புறல நம்ம.
பா ஆமா ஆமா.
அப்புறம் ஏன்னா பண்ண அந்த நம்பிக்கை தான் எல்லா ஜீவராசியும் நிறைய இருக்குது. நம்ம கிட்ட அந்த நம்பிக்கை இல்லையா?
இல்ல. ஆமாங்க.
அதனாலதான் அது எதை போனாலும் சாப்பிடுறது, எந்த தண்ணி தானே குடிக்குது, சாப்பிட்டு சும்மா ஜெம்முன்னு போல அது பாட்டுக்கு.
ம். ஆமா. அதுக்கு இருக்கிற
இதே சொல்ற ஒரு ஞானியானா சொல்றீங்களா, ஞானியானா ஒரு அசுத்தத்தை சாப்பிடுவாரு, அவர் எங்கேயோ அசுத்த உட்காந்து ஒண்ணுமே பண்ண சொல்றீங்கல்ல, சும்மா சொல்றீங்க.
ஆமா.
ஞானியெல்லாம் அப்படிதான் சொல்லணுமா?
ம்.
இப்ப ஞானி என்ன சொல்ற, எவ்வளவு அசுத்தமான இருப்பாரு, அவர் எது குத்தலும் சாப்பிடுவாரு, அவருக்கு எதுவுமே கிடையாது, ஏன்னா அவர் ஞானி ஆயிட்டாரு. அப்ப இவங்க நார்மலா ஞானியாகிறாங்க ஜீவராசி எல்லாமே.
கண்டிப்பா.
ஏன் அவங்கள போய் அணுக மாட்டீங்க?
ம்.
அவங்கள போய் அணுகி அந்த ஞானி கிட்ட இருக்கிற அந்த ஞானத்தை நீங்க ஏன் பெற்றுக்க மாட்டீங்க? ஜீவகாருண்யம் பண்ணி அதைத்தானே இயற்கையில இறைவன் வந்து சொல்லிட்டு போனார் வள்ளலாரு.
கண்டிப்பா. ஆமா. ம்.
ஞானம் எங்க இருக்குது அங்க போனா ஞானம் கிடைக்கும். நீ அஞ்ஞானி கிட்ட போயிட்டு ஞானம் வேணும் ஞானம் வேணா கிடைக்குமா?
ஆமா.
ஞானம் கிடையாது ஜீவராசி கிட்ட. அதுக்கு தானே எல்லா சூழ்நிலையும் எதிர்கொண்டு இயற்கையோடு இயற்கையா ஒன்றி வாழுது.
கண்டிப்பா.
இயற்கையோட இயற்கை யார் ஒன்றி வாழணும் அவனும் இயற்கையோட அறிவு இருக்கும். அப்ப அந்த இயற்கையோட அறிவு இயற்கையாக ஜீவராசி கிட்ட இருக்கும்.
ஆமா ஆமா.
அப்ப இயற்கையோட இயற்கையா இருக்கிற ஜீவராசியில ஒன்றி போங்க, அந்த அறிவு நீங்க ஈஸியா பெற்றுடலாம். நீங்க அந்த அறிவை பெறணும் அறிவை பெறணும்னு சொல்லிட்டு ஒரு மனிதனுக்கு ஏற்கனவே படிச்ச ஏற்கனவே ஏற்பட்ட நூலு அதெல்லாமே நீங்க படிச்சு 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 ரிப்பீட்டடா நீங்க கேட்டு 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 அதை பத்தியே போதனை பண்ணி உட்கார்ந்து ஞானம் அதுல என்ன கிடைக்கும்?
அவ்வளவுதான்.
அதுல பெரிய அறிவு கிடைக்காது.
ஆஹா ஆஹா.
அதுல எப்படியா பெரிய அறிவு கிடைக்கும்? கிடைக்க வாய்ப்பு இல்லைல்ல.
வாய்ப்பில்லை வாய்ப்பில்லை.
ஏன்னா அது பல அந்த அந்த காலகட்டத்துக்கு அவன் எழுதின நூல் அது இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு தேவை படிச்சுக்கோ செஞ்சுக்கோ எல்லாம் புரிஞ்சுக்கோ. ஆனா இன்னைக்கு சூழல்ல யாரு வந்தா நேரத்துல அவங்க என்ன சொல்லிட்டு போனாங்க?
ஆமா ஆமா ஆமா.
அவரு தான் சிறந்தவர்னு சொல்றீங்க. ஆனா அவர் சிறந்தவர்னு சொன்ன செயலை செய்யறதுக்கு மட்டும் எல்லாருக்கும் ஒரு யோசனை, அதை மீறி செஞ்சு அது ஒரு அளவுகோல்.
ம்.
மத்த எதுக்குமே அளவுகோல் இல்ல. எதுக்கு அளவுகோல் இருக்கக்கூடாது அதுக்கு அளவுகோல் வைக்கிறீங்க.
ஆமா
எதுக்கு அளவுகோல் இருக்கும் அதுக்கு அளவுகோலே இல்லாத ஒரு செயலை செஞ்சுன்னு போயிட்டீங்க.
ஆமா.
ஒரு பக்கம் கட்டடத்தை கட்டுறீங்க, பில்டிங் கட்டுறீங்க, எல்லாரையும் கூப்பிடுறீங்க, அந்த உபதேசம் இந்த உபதேசம் கொடுக்குறீங்க, அவங்கள அதை பண்ணி இதை பண்ணுன்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
எல்லாரையும் வீட்லயே இருந்து ஜீவகாருண்யம் பண்ண சொல்லுங்க, எல்லாரையும் கருணையா வாழ சொல்லுங்க, அந்த கருணை எப்படி செய்யணும் சொல்லி கொடுங்க, பாவனைனா என்னன்னா சொல்லி கொடுங்க.
ஆமா ஆமா. ம்
ஒரு ஜீவராசி பார்த்தா ஒரு ஜீவராசி மாதிரி நீ மாறணும்னு அந்த பாவனையை சொல்லி கொடு, கத்துக் கொடுங்க எல்லாருக்கும்.
ம்
அவன் குடும்பத்திலேயே வாழ்த்தான், அவன் எல்லாமே செய்யட்டான்.
ம் ம் ம்.
அவன் சந்தோஷத்தை இப்ப நம்ம குடும்பத்திலேயே கூடும்போது அவன் சந்தோஷம் பாதி போயிடுதையா. போன உடனே இங்க வரும்போது இங்க என்னன்னு கொஞ்ச நாள் இருக்கும்போது இவங்க இங்கேயும் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிறான்.
ஆமாங்கய்யா.
அப்ப டிஸ்டர்ப் ஆகுது அவனுக்கு என்ன பண்ணணும்னு புரியல.
உண்மை உண்மைங்க. உண்மை உண்மை உண்மைங்கய்யா.
ஆனா அந்த குடும்பத்திலே விடு, அவன் எங்க இருக்கிறான்னு அங்கேயே விடு. அவனுக்கு ஜீவகாருண்யம் சொல்லி ஒரு நாள் வரணும், அவனுக்கு கூட ஜீவகாருண்ய கிளாஸ் கத்துக் கொடு, எப்படி ஒரு உயிர் மாதிரி மாறணும்னு சொல்லி கொடு.
ம் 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 ம்.
ஒரு உயிரோட தன்மை எப்படி எப்படி இருக்கும் அந்த உயிரை பத்தி பேசுங்க. ஒரு ஜீவராசியோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அதை பத்தி பேசுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி, எவ்வளவு சிரமத்துல வாழ்ந்து பாருங்க, எப்படி அந்த அந்த சூழ்நிலை எப்படி எதிர்கொள்ளுது நீங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி கொடுங்க. அவங்களுக்கு நீ உணவு கொடுங்க, அவங்களுக்கு நீ வைங்க.
ஐயா அந்த அந்த ஒரு நிலைமைக்கு போகும்போது அதனுடைய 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 அறிவு நிலையே ரொம்ப பெருசுங்கய்யா.
ஆமாய்யா,
இயற்கையே இயற்கையிட்ட இருந்து கத்துக்கோன்னு நீங்க சொல்றீங்க, அவ்வளவுதான். இது ஒரு பெரிய இது இது ஒரு பெரிய விஷயம்.
இயற்கை பத்தி இயற்கை கத்துக்கணும்,
ஆனா இது தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து அவ்வளவு மனப்பக்குவம் வேணுங்க. அதுல ஏன்னா நான் இவ்வளவு நாள் கழிச்சு உங்ககிட்ட உணர்ந்ததுனால நான் சொல்றேன். ஆனா இது ஒரு பெரிய விஷயம், நீங்க இவ்வளவு சிம்பிளா சொல்றீங்க. ஆனா இது தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பெரிய மனப்பக்குவம் வேணும். அது வந்து உண்மைங்க. இயற்கையை இயற்கையிடமிருந்துதான் அறிய வேண்டும். அப்படி இல்லைன்னா எந்த விதத்திலையும் அறிய முடியாதுங்க. அதுக்கு நம்ம இயற்கையோட ஒட்டி போகணும்னு சொல்றீங்க.
அவ்வளவுதான்.
அதுக்கு ஜீவகாருண்யம் மெயின் இம்பார்ட்டன்ட்.
ஏன் ஜீவகாருண்யம் தான் எல்லாத்துலயும் ஒண்டி போக வைக்கும்.
ஜீவகாருண்யம் இல்லாம இயற்கையை நம்ம நெருங்கி போக முடியாது. ஆமா ஆமாங்க ஆமாங்க.
ஜீவகாருண்யம் எல்லாத்துலயும் ஒட்டி போக வைக்கும். இயற்கைன்னு எதுன்னு இயற்கைன்னு இதுவேதான் நினைச்சு இயற்கைன்னு.
உம்
இயற்கைன்றது இங்க இருக்கிற அணு கூட்டங்கள் அண்டங்கள் அனைத்துமே இயற்கை தான்.
ஆமா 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 அனைத்தும் அன்னைக்கு.
யோசனை பண்ணுங்க, ஒரு இயற்கை நீ கனெக்ட் பண்ணு, அந்த கோடி அனைத்தை பத்தியும் அந்த எண்ணமே இயற்கையில ஒரு பொதுதான்.
உம்
அது எல்லாமே இங்கே இருக்குது, யாருக்கும் தெரியல.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப இங்க இயற்கையில ஒன்றி போய் போய் பாரு, இங்க நிறைய விஷயத்த லைவ்லயும் பார்க்க முடியும்.
அதான்
அவங்களும் ஒன்றுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப நான் சும்மா நடந்து போய் கையெல்லாம் பார்த்தா மேக்னெட் ஃபார்வர்டு இழுக்குதியா கையெல்லாம் காந்த சொல்றாங்க.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
அதை உட்காந்து தியானம் பண்ணா முதல் வரேன். இப்ப நான் இயற்கை நடந்து போகும்போது நான் உணர்ந்தா அந்த காந்த கையெல்லாம் அப்படியே ஏறுது, எனக்கு தெரியுது. அப்ப என்னன்னா அந்த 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 ஆற்றல் இப்ப என்னோட ட்ரை பண்ணுது.
சரிங்கய்யா சரிங்கய்யா.
என்ன காரணம்?
ம் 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 ம்
நான் இயற்கையோட ஒன்றி போறேன், நான் இயற்கையாவே நான் மாற போறேன், நான் இயற்கைன்னு எனக்குள்ள தெரியுது.
ஆமா.
நானே ஸ்பேஸ், நானே வெளின்ற எனக்குள்ள என்ன வருது.
ம்
இப்ப வரைக்கும் நேரத்தெல்லாம் வரதான் செய்யும் இயற்கையாவே. நான் இயற்கையாவே மாறுறேன்ல, இப்ப இயற்கையா மாறதான் என்ன வரதான் செய்யும்.
கண்டிப்பாங்க. ம் ஆமாங்க ஆமாங்க.
அப்ப சூழல் ஏற்படுறதா செய்யும். இப்ப நீங்க பார்த்த மாதிரி நிறைய பேர் இதே எண்ணத்துல என்ன பார்ப்பாங்க, அவங்க அந்த மாதிரிலாம் தெரியும்.
ம் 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 ம்
ஏன்னா இயற்கையா என்னவோ அதை நான் மாறுறேன். அப்ப இயற்கையில உனக்கு என்ன அறிவு, அந்த அறிவை பத்தி நான் பேசுறேன்.
ஆ
நான் கருணையை பத்தி பேசுறேன். கருணையை பத்தி பேசினாதான் கடவுள். கருணையை பத்தி பேசினாதான் நீ அனைத்துமே.
கண்டிப்பா.
நீ கருணை இல்லாத விஷயத்தை நீ எதை பத்தி பேசினாலும் நீங்க அனைத்துமா மாறின மாதிரி தான் தெரியும்.
ஆமாங்க.
நான் அனைத்துமா மாற முடியாது. ஏன்னா அனைத்துமா மாறக்கூடிய தகுதி கருணைக்கு ஒன்றுதான் இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா
இன்னொன்னுங்கய்யா, நீங்க சில இடங்கள்ல பேசும்போது இப்ப நம்ம அவங்க எல்லாம் வந்து உங்ககிட்ட பேர் கேள்விகள் கேட்கும் போது அந்த ரெண்டு மூணு பேர் கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் கொடுக்கும் போது சில இடங்கள்ல வந்து நீங்க வந்து எனக்கும் சொல்லியிருக்கீங்க. அதுல நீங்க ஒண்ணு சொன்னது ரொம்ப ஒரு முக்கியமான நல்ல விஷயம் என்னன்னா, ஐயா நான் இதைதான் சில நேரம் செய்யறேன், எனக்கு இது தோணும், நீ உன் மனசு தோணுது செய், உன் அறிவு என்ன நல்லது சொல்றத நல்லதே செய், நீ ஏன் அதை பயப்படுற, உனக்கு அந்த நேரம் ஒரு சுதந்திரமா என்ன அந்த சுதந்திரத்தை நீங்க கொடுக்குறீங்க. அது வந்து அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அறிவை ஏற்படுத்துதுங்கய்யா.
எதையுமே நான் கொடுக்கலையா, இயற்கையா உங்ககிட்ட இருக்குதையா, அதை செய்யுங்கன்னு சொல்றேன் நானு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆஹ் இப்போ ஒரு பயந்து போய் கேக்குறாங்க, நீங்க அந்த ஃப்ரீடம் கொடுக்குறீங்க, அதான் ஃப்ரீடம், அதான் உனக்கு தோணா செய்யப்பா அவ்வளவுதான், ஏன் போட்டு நீ வந்து அதை யோசிக்கிற? அப்ப அந்த ஃப்ரீடமா நீங்க சொன்ன உடனே அவங்க அறிவுத்தன்மை எப்படி ஆகுதுன்னா இன்னும் கொஞ்சம் அறிவுக்கு அவங்களே புலப்படுது, ஓ நம்ம அறிவு தொடர்ந்து செய்ய, அப்ப அறிவு நல்லதுதான் சொல்லும்.
ஆமா,
அறிவு நிலை அந்த நீங்க இந்த கடைசியில இப்ப பஸ்ல பேசுனது பயங்கரமானது, நண்பன் துன்பன் ஏன் வெளியே போறீங்க எல்லாம் நீதான், பிற ஏன் போட்டு நீங்க வந்து இப்ப குழப்பிட்டு இருக்கீங்கன்னு இந்த வாட்டி வடலூர் பேசுனதெல்லாம் பயங்கரங்க, பயங்கரம். நான் ரெண்டு மூணு வாட்டி கேட்டேன் உட்காந்து, கேட்டுட்டு தான் பேசணும்ட்டே வாய்ப்பை தேடிக்கிட்டே இருந்தேன்.
சரி
ஆமா ஆமாங்க ஆமாங்க.
சரி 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 நன்றிங்க, நன்றிங்க, நன்றி நன்றி.
ரொம்ப நன்றிங்க, நல்லா இருந்ததுங்க கடைசி பேசுனது. இப்ப ரெண்டு மூணு நாள் அந்த ரெக்கார்ட்ல அனுப்பிடுறது எல்லாருமே அவங்க கேள்வி கேட்டது எல்லாமே நம்மளால நல்லா உணர முடியுது. ஆஹ் அந்த அந்த ஸ்டெப்புக்கு வரும்போது அவங்க சொல்லும் பொழுது நல்ல ஒரு பக்குவமா இருக்குதுங்க ரொம்பவே.
ஆமா
ஆஹ் ஐயா, ஒவ்வொரு வரிகள் ஒவ்வொரு வார்த்தைகளுமே பெரிய விஷயங்க. இது வந்து இது ஆழமா சிம்பிளா புரிஞ்சுக்கிறவங்களுக்கு நீங்க சொன்ன மாதிரி இது சிம்பிள் விஷயம். இதை எடுத்துக்கிட்டு கொண்டு போனோம்னா அவ்வளவு நல்லது அவங்க வாழ்க்கையில வந்து, அவ்வளவு நல்லது எல்லாரும் வாழ்க்கையிலுமே.